11 ஆண்டுகளுக்கு பிறகு மு.க. ஸ்டாலின் மற்றும் மு.க. alagiriயுடைய சந்திப்பு வந்து மதுரையில நடந்திருக்கு. 2014 திரு மு.க. alagiriயை கட்சியிலிருந்து நீக்கினதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 11 வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் மீட் பண்றாங்க. ஸோ இந்த சந்திப்பு தமிழக அரசியல்ல ரொம்பவே முக்கியத்துவமா வந்து பார்க்கப்படுது. மதுரையில வந்து திமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்தது. இதுல கலந்துகிட்ட முதல்வர் ஸ்டாலின் அங்க ரோட் ஷோ எல்லாம் நடத்திட்டு அன்று மாலை வந்து தன்னுடைய அண்ணனான மு.க. alagiri அவருடைய வீட்டுக்கே வந்து போயிருக்காரு. அவர் ஏற்கனவே இது வந்து ஒரு திட்டமிடப்பட்ட நிகழ்வு அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. இந்த சந்திப்புல திரு மு.க. ஸ்டாலின், மு.க. alagiri மற்றும் மு.க. alagiriயுடைய ஆதரவாளர்கள் ஒரு 3 பேர் மட்டும்தான் கூட இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஈவினிங் டின்னருக்காக தான் வந்து திரு alagiri அவர்களுடைய வீட்டுக்கு வந்து திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் போயிருக்காங்க. இந்த சந்திப்பு வந்து தமிழக அரசியல்லையே வந்து அரசியல் நோக்கர்களால ரொம்ப உற்று கவனிக்கப்படுது. ஏன்னா வந்து இதற்கு முன்னாடி வந்து திரு alagiri அவர்கள் 2014 கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதுக்கு அப்புறமா திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைவரா பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா இவர் வந்து தன்னுடைய ஆதரவாளர்கள், அதுக்கப்புறம் வந்து தாங்கிட்ட இருக்க முக்கியமான நிர்வாகிகளை வச்சு சில கூட்டங்கள் எல்லாம் நடத்தினாரு. அதே மாதிரி திமுகவுக்கு எதிராக சில விஷயங்கள் எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருந்தாரு. சோ ஒருவேளை alagiri மீண்டும் கட்சிக்குள்ள வர முயற்சிக்கிறாரு, முக்கியமான ஆதரவாளர்களை தாம் பக்கம் இழுக்கிறாரு அப்படின்னு எல்லாம் பேசப்பட்டது. ஆனா கட்சி முழுமையா திரு ஸ்டாலின் அவர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் alagiri முழுவதும் அரசியல்ல இருந்து சைட்லைன் செய்யப்பட்டார். அவர் வந்து தீவிர அரசியல்ல இருந்தும் அவரும் வந்து ஒதுங்கி கொண்டார். அதுக்கப்புறம் நடந்த தேர்தலில் தொடர்ச்சியா திமுகவோட வெற்றி ஸ்டாலினுடைய இடத்தை வந்து ரொம்பவே இறுகி திமுகக்குள்ள வச்சிருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் alagiriயை சந்திச்சாரு. சந்திச்சு ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கினாரு. சோ அப்போ ஓரளவுக்கு இருந்த இந்த மோதல் இன்னும் கொஞ்சம் வந்து நெருங்கி வந்தது. திரு மு.க. alagiri அவர்களுடைய மகன் உடல்நிலை சரியில்லாதப்போ தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவரை நேரடியாவே போய் பார்த்தது இந்த இணக்கத்தை இன்னும் வந்து நெருக்கப்படுத்துச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ இந்த நிலையில தான் வந்து திரு மு.க. alagiri திரு மு.க. ஸ்டாலின் சந்திப்பு மதுரையில நடந்திருக்கு. சரி, மதுரைக்கு பொதுக்குழு வரைக்கும் போறமே அண்ணனையும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சந்திச்சதா சொல்லப்படுது. இந்த சந்திப்புல பேசின விஷயங்கள் தான் ரொம்பவே முக்கியமா வந்து இருக்கு. இதுல alagiri திரு மு.க. ஸ்டாலினுக்கு சொன்ன முக்கியமான சில வாக்குகள் வந்து, நீ ரொம்பவே நல்லா கட்சியையும் ஆட்சியையும் வழி நடத்துற, மக்கள் கிட்ட வந்து உனக்கு ஒரு நல்ல பேர் இருக்கு, நீ வந்து கட்சியை நல்லா கட்டுக்கோப்பா வச்சிருக்க அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம, இனி நான் வந்து அரசியலுக்கு வரல, சோ நீயே கட்சி ஆட்சி எல்லாத்தையும் நீயே பார்த்துக்கோ, நான் வந்து எந்த காலத்திலையும் நீ அரசியலுக்கெல்லாம் வரா மாதிரியா ஐடியாவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரெண்டாவதா வச்ச ஒரு கோரிக்கை வந்து, ஏற்கனவே அந்த காலகட்டத்துல என்னுடைய ஆதரவாளர்களாகவும் என்னுடைய நிர்வாகிகளாகவும் இருந்த ஆட்கள் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுட்டாங்க. அவங்க எல்லாருமே வந்து நம்ம கட்சிக்காரங்க தான்.
உதயசூரியனுக்காக வேலை பார்க்கறவங்க தான், நம்ம கட்சிக்காக தான் இப்ப வரைக்குமே நிக்கிறாங்க, வேற கட்சிக்கெல்லாம் போகாம இருக்காங்க. சோ அவங்க மேல எடுத்த நடவடிக்கைகளை வந்து நீ நீக்கி திரும்பவும் அவங்கள வந்து கட்சிக்குள்ள சேர்த்துக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் வந்து வச்சிருக்காரு. இந்த கோரிக்கையை கேட்டு மு க ஸ்டாலின் வந்து உடனடியா சரி பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் பதிலா சொல்லியிருக்காரு. முதல்வர் வந்து சரி பாத்துக்கலாம்னு சொன்னதே திரு alagiri அவர்களை வந்து உற்சாகப்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் அவருடைய ஆதரவாளர்கள் தரப்புல வந்து சொல்றாங்க. ஸோ ஏற்கனவே வந்து திரு மு க alagiri அவர்கள் ஆதரவாளர் இருக்கக்கூடியவங்க திமுக இருந்தாலும் பெரிய அளவுக்கு வந்து அவங்களுக்கு எந்த விதமான பொறுப்புகளும் எதுவும் கொடுக்கப்படாம இருந்தது. அதுக்கப்புறம் தான் திமுகல வந்து திரு மூர்த்தி, அதுக்கப்புறம் பிடிஆர்னு இப்ப அவங்கெல்லாம் தான் மதுரையோடைய முகமா இருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலையில வந்து alagiri ஆதரவாளர்கள் மத்தியில இந்த சந்திப்பு வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இப்ப திரு மு க alagiri அவர்கள் ஓரம் கட்டப்பட்டு விட்டதுக்கு பிறகு அங்க திமுகவுடைய முகங்களா எமர்ஜ் ஆன சில முக்கியமான தலைகளுக்கு இந்த சந்திப்பு வந்து ஒரு விதமான சங்கடத்தை கொடுத்திருக்கு, ஒரு விதமான அச்சத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் நமக்கு செய்தியாளர்கள் கொடுக்கிற ரிப்போர்ட்டா இருக்கு. ஏன்னா திரும்பவும் அவருடைய டாமினேஷன் வந்துச்சு அப்படின்னா நமக்கு இங்க செல்வாக்கு இல்லாம இருக்கும், திரும்ப அவர் ஏதாவது இந்த முடிவுகளை தலையிட்டாரு அப்படின்னா நாம இங்க என்ன செய்யறது அப்படின்ற மாதிரியான முணுமுணுப்புகள்லாம் இருக்கு. ஆனா alagiri தமிழக முதல்வருக்கு கொடுத்த வாக்குறுதி, இனி நான் அரசியலுக்குள்ள வரல, என் கூட வந்தவங்களுக்கு நீங்க ஏதாவது பார்த்து பண்ணுங்க அப்படின்ற அந்த கோரிக்கையை மட்டும்தான் வச்சிருக்காரு. மற்றபடி வேற எந்த விதமான அரசியல் நிகழ்வுகளும் இதுல பேசப்படலை அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. இந்த சந்திப்பு வந்து திரு கனிமொழி அவர்களுக்கு பாஜக கொடுக்கிற முக்கியத்துவம், அதுக்கப்புறம் கனிமொழி பாஜகவோட நெருக்கமா இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுற அந்த விமர்சனம், இது எல்லாத்துக்கும் வந்து பதில் சொல்ற மாதிரி தான் இந்த அழகிரியோடைய சந்திப்பு இருந்ததா வந்து சொல்லப்படுது. ஒருவேளை அப்படி ஏதாவது இந்த சைட்ல, ஏன்னா நிறைய மூத்த பத்திரிகையாளர்கள் இன்று பாமகவுக்கு நிகழ்ந்தது நாளை திமுகவுக்கு நிகழும், கனிமொழிக்கு பாஜக கொடுக்கிற முக்கியத்துவத்தை நீங்க கவனிக்கலையா அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அடிக்கோடிடும் போது இந்த சந்திப்பு வந்து ரொம்பவே திமுக முக்கியத்துவமா பார்க்கப்படுது. ஸோ திரும்பவும் அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல திமுக தலைமை உறுதியா இருக்கிறதுனால இந்த ரொம்ப நுணுக்கமா இந்த சந்திப்பு வந்து நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. இதுல முக்கியமா வந்து இந்த சந்திப்புக்குள்ள அரசியல் இல்லைன்னா கூட இது ஒரு மெசேஜை வந்து கட்சி தலைவர்களுக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு தான் வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ இனி வரும் காலங்கள்ல தேர்தல் நெருங்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில ஏற்கனவே தென்மண்டல அமைப்பு பொறுப்பாளராக இருந்த மு க alagiri வந்து அங்க முழுமையா கட்சியை வந்து கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாரு. ஸோ உனக்கு நான் ஆதரவா இருக்கேன் அப்படின்னு மு க alagiri திரு மு க ஸ்டாலின் அவர் கொடுத்த வாக்குறுதி, அதனுடைய பின்னணி என்ன, அதனுடைய சூட்சமம் என்ன அப்படின்னு தேர்தல் நெருங்க நெருங்க நமக்கு பல சுவாரஸ்யமான காட்சிகள் தென்மண்டலத்துல அரங்கேற இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.